எல்லா புகழும் இறைவனுக்கே. இன்று நாம் செய்ய இருக்கக்கூடிய மருந்து எலுமிச்சை பற்பம். இதற்கு தேவையான பொருள் எலுமிச்சை பழத்தோல் நன்றாக காய வைத்து வடை சட்டியில் போட்டு எரித்தோம்னாக்கா நல்லா எரிஞ்சு மேலேயும் எரிய ஆரம்பிச்சிடும். அதன் பிறகு அதோட சாம்பலை நல்லா கங்காட்டம் நல்லா கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் எரித்து அதோட சாம்பல் வந்து வெண்மை நிறம் வர வரைக்கும் எரிக்கணும். இப்படி எரித்து வைத்து கொண்டு மீண்டும் எலுமிச்சை பழ சாறில் அரைக்க வேண்டும். இந்த பிக்சர் பார்த்தீங்கன்னாக்க நம்மள்கிட்ட மூலிகை பல்பொடி ஹேர் டை வாங்கிய சகோதரர்களின் அனுபவ பதிவு. யாருக்காவது பல்பொடி டை தேவை அப்படின்னாக்க வாட்ஸ்அப்பில் தனிப்பதிவில் தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளுங்க. நல்லா சாம்பலாக நல்லா கிட்டத்தட்ட நல்லா எரிஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா வெண்மை நிறமாயிடும். அதன் பிறகு மீண்டும் எலுமிச்சை பழ சாறு விட்டு அரைச்சி வில்லை தட்டி வெயிலில் நல்லா காய வச்சிடணும். காய்ஞ்ச பிறகு ஒரு மண் அகலில் எடுத்து அந்த வில்லைகளை வைத்து 7 சீலை மண் செய்து ஒரு 50 எருவாட்டியில் புடம் போட்டோம்னாக்கா நமக்கு வந்து பஸ்பம் கிடைக்கும். அந்த பஸ்பம் வந்து நல்லா மீண்டும் அரைத்து அதன் பிறகு மீண்டும் ஒரு 6 மணி நேரம் நன்றாக எரித்து எடுத்துக்கிட்டோம்னா மருந்து ரெடி ஆகிடும். இது வந்து பார்த்திங்கனாக்கா வயிறு சம்பந்தமான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு அற்புதமான மருந்து, அருமையான மருந்து. ஒரு சிட்டிகை தேனில் அதிகபட்சம் 2 சிட்டிகை 2 வேளை எடுத்துக்கிட்டோம்னாக்கா இரவு நாடினால் கண்டிப்பாக வந்து வயிறு அஜீரண கோளாறு, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே வந்து இறைவனோட அருளால் சரியாயிடும். நல்லா எரிஞ்சு நம்ம வந்து எடுத்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா வில்லெல்லாம் நல்லா வெண்மை நிறத்தில் நல்லா வந்துருச்சு. இதை வந்து எரித்து அரைச்சி மீண்டும் எரித்து எடுத்துக்கொள்ள வேண்டும். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.